கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். Praise the Lord. பிரியமானவர்களே, நாங்கள் ஆண்டவருக்கு என்று செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். பிரசங்கிப்பது மாத்திரமல்ல, தேவ அன்பினாலே நாங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த காரியங்களுக்கு தேவனுடைய சமூகத்தில இருந்து, அதாவது நீங்கள் ஒருத்தருக்கு கொடுத்து உதவி செய்யலாம், சபையில நீங்கள் பாடலாம், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யலாம், மற்றவர்களை உற்சாகப்படுத்தலாம், சபையில நீங்கள் ஜெபிக்கிறவராக இருக்கலாம், சபையில இருக்கக்கூடிய கடைசி சிறிய ஊழியத்தை செய்கிற நபராக கூட நீங்க இருக்கலாம். இது எல்லாமே தேவனுடைய ராஜ்யத்திலே விதைக்கப்படுகிற விதைகள். வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாதிருப்போம். ஏனெனில் நாங்கள் சோர்ந்து போகிறது சாத்தியம் என்று தேவனுக்கே தெரிந்திருந்தது. ஆனால் பலர் தங்களுடைய அறுவடை